கடலூர் மாவட்டங்களிலே இரண்டு லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் வயல்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. பயிர் காப்பீட்டின் பொழுது பட்டாவில் நேரடி பெயர் இல்லாதவர்கள், இறந்தோர் பெயரில் உள்ள நிலங்களில் விவசாயம் செய்பவர்கள் என்று பலர் பயிர் காப்பீடு செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் பதிவு செய்திருக்கின்றார். பருவமழைக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களில் உள்ள வாய்க்கால்களை தூர்வாருங்கள் என்று அடிக்கடி கூறிய போதும் கூட அரசு முறையாக அவற்றை தூர்வாரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், கடந்த சில நாட்களாக பெய்த மழையில் டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் நகரமே நீரில் மூழ்கி அங்குள்ள மக்கள் தத்தளித்து வருகின்றார்கள். அவர்கள் துயர் துடைக்க சிறு துரும்பையும் இந்த அரசு கிள்ளி போடவில்லை என்று விமர்சனத்தை முன்வைத்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ராமேஸ்வரம் மக்கள் இரண்டு மூணு நாட்களாக அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் சிரமப்படும் பொழுது மக்களை பற்றி கவலை இல்லாமல் முதலமைச்சர் இருக்கின்றார் என்று அவர் விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். மழைக்காலங்களிலே கட்டுப்பாட்டு அறையில் உட்கார்ந்து ஷூட்டிங் நடத்தினால் மட்டும் போதாது, பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் விரைந்து நிவாரண நடவடிக்கையை மேற்கொள்ள முதலமைச்சர் அறிவுறுத்த வேண்டும் எனவும், டெல்டா விவசாயிகள் ஏக்கருக்கு சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்து பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர் டிட்வா புயலினால் தண்ணீர் முழுமையாக மூழ்கி கிடக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். டிட்வா புயல் மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக பெய்து வரக்கூடிய கனமழையால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் வெள்ள நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ள விவசாய நிலங்களை வேளாண் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று இ பி எஸ் வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று இ பி எஸ் வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பிருக்கிறார். வணக்கம் ராஜகுமரன், இது குறித்தான தகவல்கள்.
டிட்வா புயலை தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து நிவாரணம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கின்றார். தூத்துக்குடி மாவட்டத்திலே மழை வெள்ள நீரில் மூழ்கிய சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள், ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பப்பாளி மரங்கள் பாதிப்படைந்திருக்கின்றன. அதே போன்று நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம் மாவட்டங்களிலே இரண்டு அடிக்கு மேலே தண்ணீர் தேங்கியுள்ளதன் காரணமாக பயிர்களை காப்பாற்ற விவசாயிகள் போராடி வருகின்றார்கள். டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களிலே இரண்டு லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் வயல்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. பயிர் காப்பீட்டின் பொழுது பட்டாவில் நேரடி பெயர் இல்லாதவர்கள், இறந்தோர் பெயரில் உள்ள நிலங்களில் விவசாயம் செய்பவர்கள் என்று பலர் பயிர் காப்பீடு செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் பதிவு செய்திருக்கின்றார். பருவமழைக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களில் உள்ள வாய்க்கால்களை தூர்வாருங்கள் என்று அடிக்கடி கூறிய போதும் கூட அரசு முறையாக அவற்றை தூர்வாரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், கடந்த சில நாட்களாக பெய்த மழையில் டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் நகரமே நீரில் மூழ்கி அங்குள்ள மக்கள் தத்தளித்து வருகின்றார்கள். அவர்கள் துயர் துடைக்க சிறு துரும்பையும் இந்த அரசு கிள்ளி போடவில்லை என்று விமர்சனத்தை முன்வைத்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ராமேஸ்வரம் மக்கள் இரண்டு மூணு நாட்களாக அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் சிரமப்படும் பொழுது மக்களை பற்றி கவலை இல்லாமல் முதலமைச்சர் இருக்கின்றார் என்று அவர் விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். மழைக்காலங்களிலே கட்டுப்பாட்டு அறையில் உட்கார்ந்து ஷூட்டிங் நடத்தினால் மட்டும் போதாது, பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் விரைந்து நிவாரண நடவடிக்கையை மேற்கொள்ள முதலமைச்சர் அறிவுறுத்த வேண்டும் எனவும், டெல்டா விவசாயிகள் ஏக்கருக்கு சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்து பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர் டிட்வா புயலினால் தண்ணீர் முழுமையாக மூழ்கி கிடக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். டிட்வா புயல் மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக பெய்து வரக்கூடிய கனமழையால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் வெள்ள நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ள விவசாய நிலங்களை வேளாண் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று E P S வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று E P S வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பிருக்கிறார். வணக்கம் ராஜகுமரன், இது குறித்தான தகவல்கள்.
டிட்வா புயலை தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து நிவாரணம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கின்றார். தூத்துக்குடி மாவட்டத்திலே மழை வெள்ள நீரில் மூழ்கிய சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள், ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பப்பாளி மரங்கள் பாதிப்படைந்திருக்கின்றன. அதே போன்று நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம் மாவட்டங்களிலே இரண்டு அடிக்கு மேலே தண்ணீர் தேங்கியுள்ளதன் காரணமாக பயிர்களை காப்பாற்ற விவசாயிகள் போராடி வருகின்றார்கள். டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களிலே இரண்டு லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் வயல்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. பயிர் காப்பீட்டின் பொழுது பட்டாவில் நேரடி பெயர் இல்லாதவர்கள், இறந்தோர் பெயரில் உள்ள நிலங்களில் விவசாயம் செய்பவர்கள் என்று பலர் பயிர் காப்பீடு செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் பதிவு செய்திருக்கின்றார். பருவமழைக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களில் உள்ள வாய்க்கால்களை தூர்வாருங்கள் என்று அடிக்கடி கூறிய போதும் கூட அரசு முறையாக அவற்றை தூர்வாரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், கடந்த சில நாட்களாக பெய்த மழையில் டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் நகரமே நீரில் மூழ்கி அங்குள்ள மக்கள் தத்தளித்து வருகின்றார்கள். அவர்கள் துயர் துடைக்க சிறு துரும்பையும் இந்த அரசு கிள்ளி போடவில்லை என்று விமர்சனத்தை முன்வைத்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ராமேஸ்வரம் மக்கள் இரண்டு மூணு நாட்களாக அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் சிரமப்படும் பொழுது மக்களை பற்றி கவலை இல்லாமல் முதலமைச்சர் இருக்கின்றார் என்று அவர் விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். மழைக்காலங்களிலே கட்டுப்பாட்டு அறையில் உட்கார்ந்து ஷூட்டிங் நடத்தினால் மட்டும் போதாது, பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் விரைந்து நிவாரண நடவடிக்கையை மேற்கொள்ள முதலமைச்சர் அறிவுறுத்த வேண்டும் எனவும், டெல்டா விவசாயிகள் ஏக்கருக்கு சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்து பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர் டிட்வா புயலினால் தண்ணீர் முழுமையாக மூழ்கி கிடக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். டிட்வா புயல் மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக பெய்து வரக்கூடிய கனமழையால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் வெள்ள நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ள விவசாய நிலங்களை வேளாண் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று E P S வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று E P S வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பிருக்கிறார். வணக்கம் ராஜகுமரன், இது குறித்தான தகவல்கள்.
டிட்வா புயலை தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து நிவாரணம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கின்றார். தூத்துக்குடி மாவட்டத்திலே மழை வெள்ள நீரில் மூழ்கிய சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள், ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பப்பாளி மரங்கள் பாதிப்படைந்திருக்கின்றன. அதே போன்று நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம் மாவட்டங்களிலே இரண்டு அடிக்கு மேலே தண்ணீர் தேங்கியுள்ளதன் காரணமாக பயிர்களை காப்பாற்ற விவசாயிகள் போராடி வருகின்றார்கள். டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களிலே இரண்டு லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் வயல்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. பயிர் காப்பீட்டின் பொழுது பட்டாவில் நேரடி பெயர் இல்லாதவர்கள், இறந்தோர் பெயரில் உள்ள நிலங்களில் விவசாயம் செய்பவர்கள் என்று பலர் பயிர் காப்பீடு செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் பதிவு செய்திருக்கின்றார். பருவமழைக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களில் உள்ள வாய்க்கால்களை தூர்வாருங்கள் என்று அடிக்கடி கூறிய போதும் கூட அரசு முறையாக அவற்றை தூர்வாரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், கடந்த சில நாட்களாக பெய்த மழையில் டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் நகரமே நீரில் மூழ்கி அங்குள்ள மக்கள் தத்தளித்து வருகின்றார்கள். அவர்கள் துயர் துடைக்க சிறு துரும்பையும் இந்த அரசு கிள்ளி போடவில்லை என்று விமர்சனத்தை முன்வைத்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ராமேஸ்வரம் மக்கள் இரண்டு மூணு நாட்களாக அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் சிரமப்படும் பொழுது மக்களை பற்றி கவலை இல்லாமல் முதலமைச்சர் இருக்கின்றார் என்று அவர் விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். மழைக்காலங்களிலே கட்டுப்பாட்டு அறையில் உட்கார்ந்து ஷூட்டிங் நடத்தினால் மட்டும் போதாது, பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் விரைந்து நிவாரண நடவடிக்கையை மேற்கொள்ள முதலமைச்சர் அறிவுறுத்த வேண்டும் எனவும், டெல்டா விவசாயிகள் ஏக்கருக்கு சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்து பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர் டிட்வா புயலினால் தண்ணீர் முழுமையாக மூழ்கி கிடக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். டிட்வா புயல் மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக பெய்து வரக்கூடிய கனமழையால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் வெள்ள நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ள விவசாய நிலங்களை வேளாண் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று E P S வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று E P S வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பிருக்கிறார். வணக்கம் ராஜகுமரன், இது குறித்தான தகவல்கள்.
டிட்வா புயலை தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பயிர்களை முழுமையாக கணக்கெடுத்து நிவாரணம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கின்றார். தூத்துக்குடி மாவட்டத்திலே மழை வெள்ள நீரில் மூழ்கிய சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள், ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பப்பாளி மரங்கள் பாதிப்படைந்திருக்கின்றன. அதே போன்று நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம் மாவட்டங்களிலே இரண்டு அடிக்கு மேலே தண்ணீர் தேங்கியுள்ளதன் காரணமாக பயிர்களை காப்பாற்ற விவசாயிகள் போராடி வருகின்றார்கள். டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களிலே இரண்டு லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் வயல்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. பயிர் காப்பீட்டின் பொழுது பட்டாவில் நேரடி பெயர் இல்லாதவர்கள், இறந்தோர் பெயரில் உள்ள நிலங்களில் விவசாயம் செய்பவர்கள் என்று பலர் பயிர் காப்பீடு செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் பதிவு செய்திருக்கின்றார். பருவமழைக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களில் உள்ள வாய்க்கால்களை தூர்வாருங்கள் என்று அடிக்கடி கூறிய போதும் கூட அரசு முறையாக அவற்றை தூர்வாரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், கடந்த சில நாட்களாக பெய்த மழையில் டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல்